போ ரெக்கார்டிங். ஓகேண்ணா.
இதனால உறைஞ்சி வச்சாலும் இதனால என்னோட சென்னை வந்து பறி கொடுத்துட்டேன். ரஜினி கொடி பார்த்தேன்னா இந்த மாதிரி ஒரு விசேஷம் வரும்போது கொடி கட்டலாம் சொல்லிட்டு பையன் கொஞ்சம் ஒரு இரும்பு கம்பி கம்பி தோரணம் மாதிரி கட்டி லைன் இருக்கு, டச்சாக இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே
டிரான்ஸ்ஃபார்மர் லைன்ல கம்பி டச் ஆகி இறந்துட்டாப்ல அவங்க பையன்.
இறந்துச்சு. அதுலேயே கொடி கட்டி. ஆனால் அதுலேயே நான் வந்து ரஜினி பேன் சொல்லிட்டு ரஜினிக்கோசரம் போன நான்
கரெக்டா ஃபர்ஸ்ட் லாக்டவுன்.
நாங்க சார், நாங்க தலைவருக்காக எங்களுக்கு எதுவும் எதிர்பார்க்கல, காசு பணம் எங்களுக்கு தேவையில்லை.
நினைக்கல. அவரோட விதி அவங்க தான் இருக்குன்னு சொல்லி எனக்கு எனக்கு வந்து தலைவர் முக்கியம் எனக்கு.
அவருடைய இதுதான்.
சரிண்ணா, அப்படிலாம் வந்து ஒரு நடந்த விஷயம் அவருக்கு நமக்காக நம்ம ரசிகர்கள் கஷ்டப்படாங்க.
இல்லைங்க, இது வரைக்கும் நான் மாவட்டத்துக்கு சொல்லி போயிட்டு சொல்லலான்னு பார்த்தேன். அதோட சந்தர்ப்பம் எனக்கு சூழ்நிலை கிடைக்கல.
அதே மாதிரி அந்த கொடியை வந்து அவங்க பையன் சமாதி மேலே கொடி கம்பத்தை நெட்டிட்டார் தலைவர் கொடியை.
அப்படி இருக்கு. அப்படி
எந்த ஊர்ல?
கிருஷ்ணகிரி மாவட்டம்
கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை ஒன்றியம்
கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை ஒரு
கிளம்பலம் ஒன்றியம்.
பால்னாம்பட்டி. பால்னாம்பட்டி.
இவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறமா இன்னைக்கு தாங்கி வந்து நின்றுட்டு
வாங்கி வந்து அதே சொல்றேன். அது வந்து என்ன சொல்றேன்னா, தலைவர் மேல தப்பு சொல்லக்கூடாது.
இப்பயும் உயிரன்னா தலைவர் அவ்வளவுதான்.
சில பேர் தலைவர் மேல தப்பு சொல்லுவாங்க. நான் தலைவர் மேல தப்பு சொல்ல மாட்டேன். அது நம்மளோட தப்பு. அது தலைவர் கொண்டு கொடி மேல வச்சு சொன்ன அப்படி அது கிடையாது. ஆனா எங்களுக்கு ஒரு வெறி, அது வெறி, அது ஊறி போச்சு.
ஃபர்ஸ்ட் அவரு என்ன சொல்றாரு
விருப்பத்துல பண்ணிக்கலாம்.
வெறி, ஒரு பிரியம், ஒரு அன்பு, அதை வந்து வெளிப்படுத்துறதுன்றது அது இதாகுது.
ஆமா, அதனால வந்து தலைவர் மேல எப்பயும் நான் குறை சொல்ல மாட்டேன். தலைவர் மேல ஏன்னா நான் எப்பயும் நோக்க மாட்டேன். ஆனா தலைவருக்கு தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி, நாங்க இதில் தான் கடைப்பிடிப்போம்.
யாராக சார், ஃபர்ஸ்ட் அம்மா அப்பா பாரு, பொண்டாட்டி பிள்ளைங்களை பாரு,
சாதம் இதில் தான் இருப்போம்.
வேலை வெட்டி பாரு எங்க சொல்றாரு.
வெளியில பாருங்க. அதான் எங்களுக்கு எங்க நாங்க தான் ஏத்துட்டு நாங்க எங்க தலைவர் வெளியில போயிட்டு இருக்கிறோம். கட்சி கிச்சன் எங்களுக்கு வேணாம் சார். அரசியலுக்கு வராது ரொம்ப சந்தோஷப்படுறோம். நாங்க அரசியலே வேணான்றோம்.
ரொம்ப அரசியல் வராதுங்கிறது நல்லது.
சார் வணக்கம். நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிராம மாவட்டத்தில் பாலாம்பட்டி கிராமன்றனால நான் வந்து பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் பேர் என் பேர். பார்த்தீங்கன்னா ரஜினி மன்றத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்போ இவரை வந்து 5 வயசுல இவரம் ஆச்சோ, 6 வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தலைவர்னா ரொம்ப பிடிக்கும். நான் முதல் படம் பார்த்தது வந்து மாவீரன் படம் தான் பார்த்தேன். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா படம்னா எல்லா படம் பிடிச்ச படம் எல்லா படம் பார்த்துருப்பேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே எங்கள் வீட்டில் வந்து இந்த பையன் திருந்த மாட்டான்னு சொல்லிட்டு என்னை ஒதுக்கி விட்டாங்க. ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து என்னை வந்து பெருமை பேசுகிறாங்க. ரஜினி ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா பெருமை பேசுகிறாங்க. இதனால என்ன சொல்கிறேன்னா, தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2011 வந்து உடம்பு சரியில்லாம ஆச்சு. எனக்கு மேரேஜ் ஆகிட்டு எங்கள் பொண்ணு வந்து 3 வயசு பொண்ணு, 3 வயசு குழந்தை பொண்ணு. அது வந்து தலைவருக்கு குணமானு சொல்லிட்டு டீஷர்ட் எடுத்து காவடி எடுத்து சூளம் குத்தி நாங்கள் எல்லாம் செஞ்சு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எல்லாம் எங்கள் ஊரில் செஞ்சு இது வந்து எங்கள் தலைவருக்கு தெரியப்படுத்தணும். எங்கள் தலைவர் நல்லா இருக்கணும். தலைவர் வந்து குணமாகி திருப்பணம் 100 படம் நடிக்கணும். இன்னும் குணமாக நல்லா இருக்கும். இன்னும் வந்து 100 வயசு இன்னும் 200 வயசு நல்லா இருக்கணும்னு வச்சு நாங்கள் வந்து எல்லாமே செஞ்சோம். எங்கள் தலைவர் எங்களை பார்க்கணும் சந்தோஷம். ஆனால் இதை பார்த்தா எங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அன்னைக்கு டிஷர்ட் எடுத்து அந்த சின்ன சின்ன குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தலைவரை பார்க்கணும் ரொம்ப வெறித்தனமா இருக்காங்க. இன்னைக்கு எங்கள் ஊரே பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரி செய்கிறாங்க. அதை ரஜினி பார்த்தா ரொம்ப திருவிழா மாதிரி செய்கிறாங்க. அதனால வந்து அதை மட்டும் எங்களுக்கு வந்து இந்த மீடியாக்காரன் நீங்கள் போய் கண்டிப்பாக சொல்லி எங்கள் தலைவர்கிட்ட சேர்த்து எங்களை பார்த்து எங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்தா கோடி நன்றி செஞ்சாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் போய் செஞ்சுட்டு தெரியாது எங்களுக்கு. ஆனால் இருந்தாலும் எங்கள் மாவட்டத்துக்கு எல்லாருக்குமே தெரியப்படுத்துவோம். தெரியப்படுத்தினாலும் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாருக்கும் தெரியப்படுத்தல. நான் சொல்றது எல்லாமே சொல்லவே விட்டாங்க. இதனால என்ன சொல்றேன்னா, என்ன மாதிரி வந்து பாதிப்பட்டவங்க நிறைய கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா தலைவருக்கு வந்து தெரியப்படுத்தணும். தலைவர் வந்து இதனால பார்த்து அவங்க வந்து என்னன்னா அது காசு பணம் இது வரைக்கும் நான் கேட்டது கிடையாது. அவர்கிட்ட நின்று அவர் குணமாயிட்டார், எங்களுக்கு ஒரு ஆசை, அவர் போய் பார்க்கணும், எப்படி இருக்கான் பார்க்கணும்னு சொல்லி எங்க பொண்ணு இதுவும் கேட்குது. எங்க பொண்ணோட பிறந்த பையன் வந்து பேரன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேட்குறான், அப்பா நான் ரஜினி அங்கிள் பார்க்கணும் அப்படின்னு அவன் ஆசைப்பட கேட்குறான். அதெல்லாம் என்ன சொல்றேன், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்க மாதிரி பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் வரணும்னா மாவட்டத்தில் இருக்கிறவங்க வந்து உலகம் நடத்தி கரெக்டாக போனாங்களா இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து கண்டிப்பாக சொல்றேன், தலைவர் வந்து இது வரைக்கும் இன்னும் ஓன்னு போயிட்டு இருப்பா அப்படி. அதனால வந்து தான் அரசியலுக்கு வந்து கூட தலைவர் வந்து ரிட்டர்ன் போன காரணம் இதனால தான். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். இது வந்து யாரும் வந்து யாரும் அடிச்சுக்க முடியாது. இதனால என்ன சொல்றேன்னா சார், நான் வந்து பாதிப்பட்ட இதனால வந்து எங்கள் பையனை வந்து நான் இழந்துட்டேன். பையனை வந்து இழந்துட்டேன். கொரோனா வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் 2020ல பையன் வந்து ரஜினி கொடி பார்த்தேன்னா ரஜினி கொடி தான் மேலே வந்து கொடி மேலே மாடி மேலே கட்ட சொல்லி பார்த்து மாடி மேலே கொட்டி கட்ட போனான். கட்ட போகும்போது லைன் டச் ஆகி பையன் வந்து ஸ்பாட்ல இறந்துட்டான். அப்போ கூட பார்த்தீங்கன்னா ஊருக்காரங்க எல்லாமே சொல்லி, ஏப்பா ரஜினி கொடி கொட்டி போனா ஏப்பா உனக்கு புத்தி இழந்துனா. நான் ரஜினி மேலே தப்பு சொல்லக்கூடாது. ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி கொடி கட்டி அப்படியா கிடையாது. நான் வந்து ஆசைப்பட்டு ரஜினி கொடி கொட்டணும், ரஜினி கொடி மேலே ஏற்றணும், பார்க்கணும், நான் கட்டினேன். ஆனால் இதனால வந்து என்னன்னா பையன் இறந்துட்டான். இதனால ரஜினி மலை எப்பயும் வந்து ரஜினி பையனை விட்டு நான் போக மாட்டேன், எனக்கு ரஜினி வேணும். ஆனால் இது வந்து ரஜினி தெரியப்படுத்தணுங்கணும். ஆனால் தெரியப்படுத்தினா ரஜினி பார்த்து மறுபடியும் திட்டுவா அப்படியான்னு சொல்லி நானே தான் அது வந்து யாருக்கும் சொல்லாமல் தடை பண்ணிட்டேன். இதுல இந்த மாதிரி விஷயம் நிறைய விஷயம் இருக்குது சார். இதனால என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி பாதிப்பட்டு வந்துங்கன்னா தலைவரை பார்க்கணும். ஒரே ஒரு சந்தர்ப்பம் ஒரு பேசுது, ஒரு செகண்ட் கொடுத்தா போதும் எங்களுக்கு, அவ்வளவுதான். இதே மாதிரி தான் சத்யநாராயண கிட்ட பெங்களூர் போய் பார்த்து பேசியிருக்கேன், ராஜபத்ரி கிட்ட பேசியிருக்கேன். ஆனா அவங்களும் நடவடிக்கை எடுக்கல. எங்க மாவட்டம் எல்லாம் பார்த்து எல்லாம் பேசியிருக்கேன், நடவடிக்கை யாரும் எடுக்கல. எங்களுக்கு என்னன்னா எங்க தலைவர் நல்லா இருக்கணும், எங்க தலைவர் எங்களை பார்க்கணும் சந்தோஷம். ஆனா இதை பார்த்தா எங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அன்னைக்கு டிஷர்ட் எடுத்து அந்த சின்ன சின்ன குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தலைவரை பார்க்கணும் ரொம்ப வெறித்தனமா இருக்காங்க. இன்னைக்கு எங்க ஊரே பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரி செய்யறாங்க. அதை ரஜினி பார்த்தா ரொம்ப திருவிழா மாதிரி செய்றாங்க. அதனால வந்து அதை மட்டும் எங்களுக்கு வந்து இந்த மீடியாக்காரங்க நீங்க கண்டிப்பா சொல்லி எங்க தலைவர்கிட்ட சேர்த்து எங்களை பார்த்து எங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்தா கோடி நன்றி கண்டிப்பா சொல்றேன். நான் கோடி நன்றி நான் ரொம்ப வேண்டிக்கிறேன்.